வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, வழக்கம் போல் ஒரு நண்பரினுடைய கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய வீடியோ தான். கோயம்புத்தூர்லேருந்து பெங்களூருக்கு எத்தனை ரயில்கள் இருக்கிறது, என்னென்னைக்கு இருக்கிறது அப்படிங்கிற டீட்டெயிலை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாரு. அவருக்கு பதில் சொல்லக்கூடிய வீடியோ தான் இது. இப்போ கோயம்புத்தூரில் ரெண்டு ரயில் நிலையங்கள் அப்படிங்கிறது இருக்கிறது. ஒன்று கோயம்புத்தூர் மற்றும் போத்தனூர். அதே மாதிரி பெங்களூரில் கிட்டத்தட்ட நான்கு ரயில் நிலையங்களுக்கு ரயில்களானது இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அது கேஎஸ்ஆர் பெங்களூரு மெயின் ஸ்டேஷன், அதுக்கப்புறம் யஸ்வந்த்பூர், அதுக்கப்புறம் எஸ்எம்விடி பெங்களூர், அதுக்கப்புறம் லாங்க்கு போகக்கூடிய ட்ரெயின்கள் எல்லாமே போனஸ்வாடி பானஸ்வாடி அப்படிங்கிற ரயில் நிலையத்தில் நின்றுட்டு போகும். இந்த நான்கு ரயில் நிலையங்களுக்கு எந்தெந்த ரயில்கள் இருக்கிறது அப்படிங்கிற டீட்டெயிலை தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி நம்ம பார்க்க போகிற முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் பதினாறு முந்நூற்றி பதினாறு. இந்த ரயிலானது கொச்சுவேலியில் இருந்து மைசூர் வரைக்குமே தினமுமே இயங்கக்கூடிய ட்ரெயின். கொச்சுவேலி அப்படிங்கிறது திருவனந்தபுரம் நார்த். அங்கிருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது நைட்டு நள்ளிரவு பன்னிரெண்டு ஐம்பத்தஞ்சு மணிக்கு கோயம்புத்தூர்லேருந்து புறப்படுகிறது. காலையில் எட்டு இருபத்தி மூணு மணிக்கு கேஎஸ்ஆர் பெங்களூர் போயிட்டு அங்கேருந்து மைசூர் போயிடும். அதுக்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின், அதுக்கடுத்து ரொம்ப கேப்புக்கு அப்புறம் தான் உதய் எக்ஸ்பிரஸ் இருக்கிறது. இந்த ரயிலானது டபுள் டக்கர் ட்ரெயின் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த ரயிலானது காலையில் அஞ்சு நாற்பத்தஞ்சு மணிக்கு அஞ்சே முக்காலுக்கு கோயம்புத்தூரில் இருந்தே புறப்படுகிறது. அப்படி புறப்படக்கூடிய இந்த ரயிலானது மத்தியானம் பன்னிரெண்டு நாற்பது மணிக்கு கேஎஸ்ஆர் பெங்களூரு ரயில் நிலையத்தை அடைகிறது. அடுத்து தினமுமே ஆப்ரேட் ஆகக்கூடிய ட்ரெயின் கோயம்புத்தூர்லேருந்து டெடிக்கேட்டடாக மும்பை நோக்கி செல்லக்கூடிய ட்ரெயின். மும்பையில் இருக்கக்கூடிய லோகமானிய திலக் டெர்மினல்ஸ் வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது கோயம்புத்தூர்லேருந்து காலையில் எட்டு ஐம்பது மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது மதியானம் மூணு நாற்பத்தி அஞ்சு மணிக்கு கேஎஸ்ஆர் பெங்களூர் ரயில் நிலையத்தை அடைகிறது. அதற்கடுத்து ரொம்பவும் முக்கியமான ட்ரெயின் என்ன அப்படின்னா, எர்ணாகுளத்திலிருந்து தினமுமே இயங்கக்கூடிய இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் எர்ணாகுளம் பெங்களூர் வரைக்கும் இயங்குகிறது. இந்த ரயிலானது தினமும் நண்பகல் பன்னிரெண்டு ஐம்பது மணிக்கு வந்து நைட்டு ஒன்பது மணிக்கு கேஎஸ்ஆர் பெங்களூருவை சென்றடைகிறது. அதற்கடுத்து தினமும் இயங்கக்கூடிய ரயில் என்ன அப்படின்னா, கன்னியாகுமரியில் இருந்து கேரளா வழியாக பெங்களூர் நோக்கி செல்லக்கூடிய ரயில். இந்த ரயில் தினமுமே நைட்டு பதினோரு மணிக்கு வந்து காலையில் ஏழு மணிக்கு பெங்களூருவை அடைகிறது. இது வந்து கேஎஸ்ஆர் பெங்களூர் வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில்கள். அதுக்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா, பெங்களூர் கண்டோன்மெண்ட் வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில். ஒரே ஒரு ரயில் மட்டும்தான் இருக்குது, வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இந்த ரயிலானது இயங்காது. அது தவிர மற்ற எல்லா நாட்களும் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது கோயம்புத்தூர்லேருந்து காலையில் ஏழு இருபத்தஞ்சு மணிக்கு, முன்னாடி அஞ்சு மணிக்கு முன்னாடியெல்லாம் கிளம்பிட்டு இருந்துச்சு. அதில் வரவேற்பு குறைவு அப்படிங்கிறதுனால ஏழு இருபத்தஞ்சுக்கு மாற்றினாங்க. இந்த ரயிலானது ஏழு இருபத்தி அஞ்சுக்கு கிளம்பி மத்தியானம் ஒன்று ஐம்பத்தி அஞ்சு மணிக்கெல்லாம் பெங்களூருவை சென்றடைகிறது. பெங்களூர் கண்டோன்மெண்ட் வரைக்கும் இயங்கக்கூடிய ட்ரெயின். அதுக்கடுத்து யஸ்வந்த்பூர் வரைக்கும் இயங்கக்கூடிய ட்ரெயின் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, திருவனந்தபுரத்தில் இருந்து யஸ்வந்த்பூர் வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயில் ரொம்பவும் முக்கியமான ரயில் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா வாரத்துக்கு மூன்று முறை இயங்குகிறது. செவ்வாய், வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளில் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது கோயம்புத்தூருக்கு நைட்டு ஒன்று முப்பத்தி அஞ்சுக்கு வந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது காலையில் ஒம்பது நாற்பத்தஞ்சு மணிக்கு யஸ்வந்த்பூர் சென்றடைகிறது. இந்த ரயில் எங்கேருந்து கிளம்புது அப்படின்னா, நிச்சயமாக இந்த ரயில் கிளம்பக்கூடிய இடம் அப்படிங்கிறது திருவனந்தபுரத்திலிருந்து கிளம்பக்கூடிய ரயிலாக இருக்கிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படிங்கிறத நிச்சயமாக நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்படி நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா, மங்களூர் சென்ட்ரலில் இருந்து கிளம்பக்கூடிய யஸ்வந்த்பூர் நோக்கி செல்லக்கூடிய ரயில், வாரந்தோறும் இயங்கக்கூடிய ரயில். செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் அந்த ட்ரெயினானது மங்களூரில் இருந்து கிளம்பும். இந்த ரயில் அதிகாலை மூணு ஐம்பது மணிக்கு கோயம்புத்தூர்வை வந்து அடைந்து மத்தியானம் ஒரு மணிக்கு பெங்களூர் யஸ்வந்த்பூரை நோக்கி செல்லக்கூடிய ரயிலாக இருக்கிறது. அதற்கடுத்து கொச்சிவேலியிலிருந்து யஸ்வந்த்பூர் வரைக்கும் இயங்கக்கூடிய ஏசி எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் நம்பர் இருபத்தி ரெண்டு அறுநூற்றி எழுபத்தி எட்டு ஒவ்வொரு வாரமுமே வெள்ளிக்கிழமை இயங்கக்கூடிய இந்த ரயிலானது நைட்டு பதினொன்று பத்துக்கு கோயம்புத்தூரில் இருந்து புறப்பட்டு காலையில் நாலு நாற்பத்தி அஞ்சு மணிக்கெல்லாம் யஸ்வந்த்பூரை சென்றடைகிறது. அதற்கடுத்து தினமுமே ஆப்ரேட் ஆகக்கூடிய ட்ரெயின் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கண்ணூர் யஸ்வந்த்பூர் எக்ஸ்பிரஸ். இந்த ட்ரெயினுக்கான நம்பர் பதினாறு ஐநூற்றி இருபத்தி எட்டு. நைட்டு பதினொன்று இருபதுக்கு நீங்கள் ஷார்ப்பாக பதினொன்று இருபதுக்கு கோயம்புத்தூர் வந்தால் அந்த ட்ரெயினை பிடிச்சிடலாம். இந்த ட்ரெயின் காலையில் ஏழு ஐம்பதுக்கு யஸ்வந்த்பூரை சென்றடைகிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் பதினாறு முந்நூற்றி பத்தொம்போது கொச்சிவேலியில் இருந்து இயங்கக்கூடிய ட்ரெயின் எஸ்எம்விடி பெங்களூர் வரைக்கும் இயங்கக்கூடிய ஏசி எக்ஸ்பிரஸ். இந்த ரயிலானது வாரம் இருமுறை இயங்குகிறது. ஞாயிறு மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் இந்த ரயில் காலையில் அதிகாலை ரெண்டு முப்பது மணிக்கு கோயம்புத்தூர்லேருந்து புறப்பட்டு காலையில் பத்து மணிக்கெல்லாம் பெங்களூர் போய் சென்றடைந்து விடுகிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ஹூப்ளி வரைக்கும் செல்லக்கூடிய வாராந்திர சிறப்பு ரயில். இந்த ரயில் போனஸ்வாடி அப்படிங்கிற ஒரு நிலையத்தில் பானஸ்வாடி அப்படிங்கிற நிலையத்தில் நின்று செல்லும். பேர் சரியாக சொல்கிறேன்னா அப்படிங்கிறது தெரியல. இது வாரம் ஒரு முறை இயங்கக்கூடிய ரயில் தான். இந்த ரயில் நைட்டு ஒம்பது மணிக்கு கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பி காலையில் மூணு இருபத்தி மூணு மணிக்கு பெங்களூருவை சென்றடைந்து விடுகிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா ட்ரெயின் நம்பர் பதினாறு அறுநூற்றி பதினாலு கோயம்புத்தூரில் இருந்தே கிளம்பி குஜராத்தின் ராஜ்காட் வரைக்கும் இயங்கக்கூடிய ட்ரெயின். வெள்ளிக்கிழமை கிளம்பும். நைட்டு பன்னிரெண்டு நாற்பத்தஞ்சுக்கு கிளம்பக்கூடிய ட்ரெயின் காலையில் ஆறு ஐம்பத்தெட்டு மணிக்கு பானஸ்வாடி நிலையத்துக்கு போகாது, கிருஷ்ணராஜபுரம் வழியாக செல்லக்கூடிய ரயில். இந்த ரயில் வாரம் ஒரு முறை இயங்குகிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் பதினாறு முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு திருவனந்தபுரத்திலிருந்து சிஎஸ்எம்டி சத்ரபதி மகாராஜ் டெர்மினல்ஸ் மும்பை வரைக்கும் செல்லக்கூடிய ரயில். இந்த ரயிலானது ஒவ்வொரு சனிக்கிழமையுமே கோயம்புத்தூரில் இருந்து மதியானம் ஒன்னே காலுக்கு கிளம்பி அன்னைக்கு நைட்டு ஏழு இருபதுக்கெல்லாம் பெங்களூர்வை சென்றடைந்து விடுகிறது கிருஷ்ணராஜபுரத்துக்கு. அடுத்து கொங்கு எக்ஸ்பிரஸ். இது ரொம்ப வித்தியாசமான ட்ரெயின். இந்த ரயிலானது பெங்களூருக்கு போய் செல்லக்கூடிய ட்ரெயின், ஆனால் டெல்லி நோக்கி செல்லக்கூடிய ட்ரெயின். இந்த கொங்கு எக்ஸ்பிரஸ் ரயில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையுமே கோயம்புத்தூரில் இருந்து தான் கிளம்புது. மதியானம் நாலு இருபத்தஞ்சு மணிக்கு, மாலை நாலு இருபத்தஞ்சு மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது பெங்களூருவுக்கு பத்து பதினஞ்சு மணிக்கு சென்றடைந்து விடும். இப்படி பதினஞ்சு ரயில்களை பற்றி நம்ம பார்த்துட்டோம். அதே மாதிரி கோயம்புத்தூரில் இருந்து கிளம்பக்கூடிய கடைசி ரயில், கோயம்புத்தூரில் இருந்து இல்லை, எர்ணாகுளத்திலிருந்து கிளம்பக்கூடிய ரயில், இந்த ரயில் தான் பதினாறாவது ரயிலாக பெங்களூருக்கு இயங்கக்கூடிய ரயிலாக இருக்கிறது. இந்த ரயிலுக்கான நம்பர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பன்னிரெண்டு அறநூற்றி எண்பத்தி மூணு. இது வாரம் மூன்று முறை இயங்கக்கூடிய ரயில். எஸ்எம்பிடி பெங்களூர் வரைக்கும் செல்லும். இதில் என்ன பெரிய விஷயம் அப்படின்னா இந்த ட்ரெயினை நம்ம கோயம்புத்தூரில் பிடிக்கவே முடியாது. அப்படின்னா போத்தனூருக்கு தாங்க போகணும். போத்தனூரில் இருந்து தான் இந்த ரயிலானது போத்தனூர் வழியாக இயங்குகிறது. ஒவ்வொரு வாரமுமே ஞாயிறு மற்றும் திங்கள் புதன் ஆகிய மூன்று நாட்கள் இந்த ரயிலானது இயங்குகிறது. நைட்டு ஒம்பது மணிக்கெல்லாம் இந்த ரயிலை நம்ம நிச்சயமாக போத்தனூரில் எதிர்பார்க்கலாம். அப்படி கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது காலையில் மூணு ஐம்பத்தஞ்சு மணிக்கு எஸ்எம்பிடி பெங்களூரை சென்றடைகிறது. அந்த நண்பர் கேட்ட கேள்விக்கு நான் சொல்லக்கூடிய பதில், மொத்தம் பதினாறு ரயில்கள் இருக்கிறதுங்க. அதுவும் நிரந்தரமாக ஓடக்கூடிய ரயில், கோயம்புத்தூர்லேருந்து பெங்களூர் வரைக்கும் செல்லக்கூடிய ரயில். இந்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு நிச்சயமாக எனக்கு இருக்குது. இந்த தகவல்கள் உங்களுக்கு மட்டும் இல்லை, நம்முடைய நண்பர்கள் அனைவருக்குமே போதுமான தகவலாக இருந்திருக்கிறது. இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு நிச்சயமாக இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்கள் அனைவருக்கும் சென்று சேரணும். அதனால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி.